ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பழைய லேப்டாப் பேட்டரி யூஸ் பண்ணி ஒரு twelve volt lithium ion battery தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் இருக்குது, போய் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் லேப்டாப் பேட்டரி எடுத்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பழைய லேப்டாப் ரிப்பேர் பண்ணுற கடையிலேயே நமக்கு கிடைக்கும். இதை எடுத்து மேலே இருக்க பிளாஸ்டிக்லாம் ரிமூவ் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் இருக்க நம்ம பேட்டரி தான் இம்பார்ட்டண்ட்டு. இதில் இருக்க பேட்டரியில் இருக்க அந்த போர்டெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே இன்னொரு மூணு லித்தியம் அயன் பேட்டரி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இந்த B M S board ஒன்று வாங்கிக்கோங்க. நான் இது அமேசான்லேருந்து தான் பர்ச்சேஸ் பண்ணேன். இது அமேசான் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பேட்டரி வந்து பேலன்ஸாக சார்ஜ் பண்ணுறதுக்கும் டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகும். இது ஒன்று வாங்கிக்கோங்க. இதில் இருக்க பேட்டரி மட்டும் தனியாக ப்ராப்பராக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் இருக்க போர்டு நமக்கு யூஸ் ஆகாது, அதனால் பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பேட்டரியில் இருக்க வோல்டேஜ்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்துலேயும் மேக்ஸிமம் த்ரீக்கு மேலே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு மூணு மூணு பேட்டரியாக எடுத்துக்கோங்க. மேலே ப்ளஸ்ஸு, கீழே வந்து மைனஸ், இந்த மாதிரி சேர்த்து வச்சு க்ளூகன் வச்சு ஒட்டிக்கோங்க. இந்த மாதிரி மூணு செட்டு நமக்கு தேவைப்படும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பேட்டரியில் மைனஸ் எல்லாம் ஒரு ஒயர் வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கோங்க. பாசிட்டிவ்லாம் ஒரு ஒயர் வச்சு சால்ட்ரிங் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம சால்ட்ரிங் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை என்ன பண்ணணும்னா சென்டர் செட்டை மட்டும் திருப்பி வைக்கணும். பாசிட்டிவ் நெகட்டிவ் பாசிட்டிவ் மாதிரி வச்சுக்கோங்க. பாசிட்டிவ் நெகட்டிவ் அடுத்து வந்து பாசிட்டிவ் அந்த மாதிரி வச்சுட்டு இப்போ வந்து மறுபடியும் ஒட்டிக்கலாம். இப்போ வந்து நான் மூணு செட்டு பேட்டரியும் ஒரே இதில் வந்து டேப் போட்டு ஒட்டிட்டேன். இப்போ எப்படி கனெக்ட் பண்ணணும்னு பார்த்துக்கோங்க. பாசிட்டிவ் வந்து ஃப்ரீயாக விட்டுறணும். இந்த சைடு நெகட்டிவும் இந்த பாசிட்டிவும் கனெக்ட் பண்ணிவிட்டு அடுத்து மேலே இருக்க நெகட்டிவும் இங்கே இருக்க பாசிட்டிவும் நம்ம ஜாயின் பண்ணிடணும். அப்புறம் இதுதான் அவுட்புட் நெகட்டிவ், அது அவுட்புட் பாசிட்டிவ். இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் வோல்டேஜ் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு நெகட்டிவில் வச்சுட்டு டோட்டலாக வைக்கும்போது நமக்கு வந்து டென் பாயிண்ட் சம்திங் காட்டுது. ஏன்னா இதில் சார்ஜ் இல்லை அந்தளவுக்கு, ஏன்னா எல்லாம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் அந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த B M S போர்டை பேட்டரி மேலே ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் சர்க்யூட் டயக்ராமில் காட்டுற மாதிரி நீங்கள் வந்து சால்ட்ரிங் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு பேட்டரியில் நெகட்டிவ் பேட்டரி நெகட்டிவ் எடுத்துகிட்டு வந்துட்டு டேரெக்டாக B M S போர்டில் பி நெகட்டிவ்னு இருக்கும், அதில் வந்து சால்ட்ரிங் பண்ணி எடுத்துக்கோங்க.
வந்து பேட்டரியில் வந்துட்டு ஃபஸ்ட்டாக வந்து கனெக்ட் பண்ணியிருக்க இடத்துல வந்து ஒரு ஒயர் எடுத்துகிட்டு வந்துட்டு பி ஒன்னில் கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும் பேட்ரி இங்கே நெகட்டிவ் கனெக்ட் பண்ணியிருப்போம். அடுத்து ஃபஸ்ட்டாக கனெக்ட் பண்ணியிருக்க இடத்துலேருந்து ஒரு ஒயர் கனெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு பி ஒன் அதில் வந்து நம்ம டேரெக்டாக சால்ட்ரிங் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம பிஎம்எஸ்ல பி டூ கனெக்ட் பண்ண போகிறோம். பி டூ எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த செகண்டாக நம்ம கனெக்ட் பண்ணியிருக்க இடத்துலேருந்து ஒரு ஒயர் எடுத்துகிட்டு வந்துட்டு பி டூன்னு பிஎம்எஸ் போர்டில் இருக்கும், அதில் வந்து சால்ட்ரிங் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம பி பாசிட்டிவ் கனெக்ட் பண்ண போகிறோம். பேட்டரியோட பாசிட்டிவ் லைன் எடுத்துகிட்டு வந்துட்டு பிஎம்எஸ் போர்டில் வந்து பி பாசிட்டிவ்னு ஒன்று இருக்கும், அதில் வந்து டேரெக்டாக சால்ட்ரிங் பண்ணிக்கோங்க. நம்ம பேட்டரியோட கனெக்ஷன்ஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு பிஎம்எஸ் போர்டில் பி பாசிட்டிவ் பி நெகட்டிவ் இருக்கும், அதுதான் நமக்கு அவுட்புட் பாசிட்டிவ் அவுட்புட் நெகட்டிவாகவும் ஒர்க் ஆகும். இப்போ பாருங்கள், நான் பேட்டரி வோல்டேஜ் செக் பண்ணி இப்போ காட்டுறேன் பிஎம்எஸ் போர்டில். இப்போ வந்து நம்ம பேட்டரி வோல்டேஜ் செக் பண்ணலாம். டென் பாயிண்ட் செவன் எயிட் காட்டுது, ஏன்னா இதில் சார்ஜ் இல்லை. இப்போ நான் டுவெல் வோல்ட் எல்இடி பல்பை கனெக்ட் பண்ணி காட்டுறேன், எந்த அளவுக்கு பவராக எரியுதுன்றதை நீங்களே பாருங்கள். பேட்டரி யூஸ் பண்ணிட்டு நம்மளால் ஒரு டுவெல் வோல்ட்டு ப்ராஜெக்ட்ஸ் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேட்டரி யூஸ் பண்ணிவிட்டு இந்த பேட்டரி யூஸ் பண்ணி இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்ஸ் நிறையா வரும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்கள்.